அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க காட்சி வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க, இந்த வீடியோவில் பழனி கோவிலை பற்றி மட்டும்தான் பேச போகிறாங்க அப்படின்னு. அப்படி கிடையாது. நம்ம இன்னைக்கு முக்கியமான பல விஷயங்களை தாங்க பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அப்படி என்ன பழனியில் ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி நீங்கள் கேட்கக்கூடிய ஆளாக இருந்தால் இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மட்டும்தாங்க உங்களுக்கு அந்த கோவிலில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இன்றளவும் நடைபெற்று வருது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செஞ்சுருக்காரா அப்படின்னு சொல்லி ஆச்சரியம் கொடுக்கும் வகையில் தாங்க இந்த பதிவு இருக்கும். மேலும் இந்த பழனி மலைக்கு குறிப்பிட்ட 3 ராசிக்காரங்க போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில் உச்சநிலை அடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ராசிக்காரங்க யார் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். முக்கியமாக நான் என்ன சொல்கிறேன்னா, 12 ராசி அன்பர்களுமே இந்த கோவிலுக்கு போகலாங்க. யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்ல கிடையாது. முக்கியமாக 3 ராசி போனாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடக்கும். அந்த ராசியை பற்றி தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். மேலும் உங்களுக்கு பழனிமலை முருகனை ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பழனி முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் நீங்கள் பழனி கோவிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பழனி கோவிலுக்கு யார் வேணாலும் போகலாங்க. செவ்வாயின் கதிர்வீச்சு அதிகமாக இருக்கும் இடம் பழனி அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த 3 ராசிக்காரங்க பழனிக்கு சென்றால் நிச்சயம் அதிர்ஷ்டி பெறுவது உறுதி. முக்கியமாக மேச ராசி, விருச்சிக ராசிக்காரர்கள் பழனிக்கு சென்று வந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படின்னு சொல்லப்படுது.
மேச ராசி பரணி நட்சத்திரக்காரர்கள் பழனிக்கு செல்வது நிச்சயம் நன்மையை தரக்கூடிய ஒரு விஷயமாக கருதப்படுது. செவ்வாய் தோஷம் உடையவங்க செவ்வாய்க்கிழமை அன்று போகரை வழிபட செவ்வாய் தோஷமும் நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மேசராசி மற்றும் மேச லக்னக்காரர்கள் பழனியில் வீற்றிருக்கக்கூடிய பால தண்டாயுதபாணியை தரிசிப்பது அவர்களுக்கு எதிரிகள் தொல்லையினை நீக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தொழில் வளமும் பெருகும், கோடீஸ்வரர் யோகமும் அவர்களுக்கு வாய்க்க பெறுங்க. அது மட்டும் இல்லாம அடுத்ததா பார்க்கக்கூடிய ராசி மிதுனம் தாங்க. மிதுன ராசிக்காரர்கள் உங்களது வாழ்க்கையில் பொதுவாக அதிர்ஷ்டம் வருவதில்லை, மிகவும் அரிதாக அதிர்ஷ்டம் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் அடிக்கடி தங்களது வாயில் இருந்து வரும் கடும் சொற்களால் பலரை காயப்படுத்திவிட்டு பின் வருத்தப்படுவாங்க. அத்தகையவர்கள் பழனி தண்டாயுதபாணியை வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா நாக்கு வன்மை அதிகரிக்கும். இதனால தொழில் வளம் பெருகும், பண வரவும் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய ராசி விருட்சகம். அதிகமாக கோவப்பட்டு பேசும் தன்மை கொண்ட விருச்சிக ராசி அன்பர்கள் செவ்வாயின் கதிர்வீச்சு அதிகம் இருக்கும். அதனால பழனிக்கு சென்று போகரையும் பழனி முருகனையும் வழிபட்டு வர சாந்த பெறுவீங்க. மேலும் நீங்க தொட்டது எல்லாம் துவங்கும், தொழில் வளமும் கைகூடி வரும், கோடீஸ்வரர் யோகமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அதே போல நவபாஷண மூர்த்தியை செய்து முடித்த போகர் அதை பிரதிஷ்டை செய்ய செவ்வாயின் ஆதிக்கம் அதிகம் உள்ள பகுதியை தேடியிருக்காது. அப்பொழுது அதற்கு பொருத்தமான இடமாக கிடைத்திருக்கக்கூடிய இடம்தான் பழனிமலை அப்படின்னு சொல்றாங்க. செந்தில் ஆண்டவனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனிமலையில் கோவில் கொண்டிருக்கும் முருகனின் நவபாஷண சிலை குறித்து பல்வேறு சர்ச்சைகள் நிலவி வந்தாலும் ஒரு காலத்தில் இங்கு நவபாஷண சிலைதான் மக்களுக்கு அருமருந்தாக காட்சியளித்திருக்கிறது. நவபாஷண சிலை அப்படி வரையும் பல மர்மங்கள் தாங்கி அடங்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உலகளவில் பிரசித்தி பெற்ற பழனிமலைக்கு பழமையான சிறப்பு பெயர் இருக்கு. அதன் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு ஆவினான்குடி. இந்த பழனி மலையின் மீது குடிக்கொண்டிருக்கும் தண்டாயுதபாணி தெய்வமே நவபாஷணம் என்கின்ற 9 வகையான விஷம் நிறைந்த மூலிகைகளால் செய்யப்பட்டது என்பது காலம் காலமாக நிலவி வருகின்ற ஒரு உண்மையான சம்பவமும் கூட. அதாவது 18 சித்தர்களில் ஒருவராக போற்றப்படும் போகர் தனது சீடருடன் மற்றொரு சித்தருமான புலிப்பாண்டியுடன் இணைந்து கன்னிவாடியில் அமைந்திருக்கக்கூடிய மெய்கண்ட சித்தர் குகையில்தான் இந்த நவபாஷண சிலையை செய்தது என்று வரலாற்றில் சொல்லப்படுகிறது. அதே போல நவபாஷணம் அப்படிங்கிறது கார்முகில், ரசசிந்தூரம், வெள்ளை பாஷணம், இரத்த பாஷணம், கம்பி நவரசம், குதிரைப்பல், லிங்கம், கௌரி பாஷணம், சீத்தை பாஷணம் என்கின்ற 9 வகையான மிக அபூர்வமான மூலிகைகளும் விஷங்களையும் கொண்டு மிக கடினமான செய்முறைகளால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூலிகைகளை இனம் கண்டறியாத திறன் பழங்கால சித்தர் மருந்துகளுக்கு கூட கிடையாது என்பதுதான் உண்மையும் கூட. நவபாஷண மூர்த்தியை செய்து முடித்த போகர் அதை பிரதிஷ்டை செய்ய செவ்வாயின் ஆதிக்கம் அதிகம் இருக்கக்கூடிய பகுதிகளை தேடியிருக்காரு. அப்பொழுது அதற்கு பொருத்தமான இடமாக கிடைத்துள்ளதுதான் பழனிமலை அப்படின்னு சொல்றாங்க. நவபாஷண சிலையின் சிறப்பம்சமே மனிதருக்கு ஏற்படுவது போல இரவில் இந்த சிலைக்கு வியர்வை வெளிவரும். விஷத்திற்கு விஷமே மருந்து என்பது போல நவபாஷண திருமணியில் இருந்து வெளிவரும் அந்த வேர்வை பல்வேறு நோய்களை குணமாக்கக்கூடிய தன்மை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால இரவில் நடக்கும் ராக்கால பூஜையின் பொழுது சிலையின் மீது முழுவதுமே சந்தனம் பூசப்படுவதோடு மட்டுமல்லாம சிலைக்கு அடியில் வேர்வையும் பிரசாதமாக சேகரிக்க ஒரு பாத்திரமும் வைக்கப்பட்டிருக்கும். மேலும் அந்த சந்தனத்தில் வேர்வை துளிகள் பச்சை நிறமாக ஒட்டி இருக்கும். மேலும் கீழே வைக்கப்பட்டிருந்த பாத்திரத்திலும் நீர் நிரம்பி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நீரும் சந்தனமும் உலகமெங்கிலும் காண கிடைக்காத அதிசயமான அருமருந்தாகவும் இருக்கு. இந்த சந்தனமும் நீரும் காலை 4 மணி முதலே கோவிலில் குளித்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுவது இந்த கோவிலின் தனி சிறப்பில் ஒன்றாக பார்க்கப்படுதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனி முருகன் கோவிலுக்கு குறிப்பிட்ட ஒரு 3 ராசிக்காரர்கள் மட்டும் அடிக்கடி அந்த பழனி முருகன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்தால் என்ன பலன்கள் கிடைக்கும், அவங்க என்னென்ன ராசிக்காரங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் தாங்க இந்த பதிவில் நாம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு பழனி முருகனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிவிடுங்க. மேலும் நீங்களும் பழனிக்கு போயிருந்தால் அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பழனி முருகன் கோவில் முருகனது சிறப்புடைய கோவில்களில் ஒன்றாக சொல்லப்படுது. இது தமிழ்நாட்டில் மதுரையில் இருந்து 115 கிலோமீட்டர் மேற்கில் உள்ள பழனியில் அமைந்திருக்கு. இங்குள்ள முருகன் சிலை போகர் எனும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. மேலும் முருகனது கோவில் குன்றின் உச்சியில் அமையப்பட்டிருக்கு. மேலும் இந்த கோவிலின் தல வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் நாரதர் மிக அரிதாக கிடைக்கக்கூடிய ஞானப்பழத்தை சிவபெருமானுக்கு படைப்பதற்காக கொண்டு வந்திருக்காரு. அப்பொழுது அருகிலிருந்த உமையவள் அந்த பழத்தை தனது குழந்தைகளாக இருக்கக்கூடிய குமரனுக்கும் விநாயகனுக்கும் பகிர்ந்து கொடுக்க விரும்பியிருக்காங்க. ஆனால் பரமசிவனோ பழத்தை பகிர்ந்தால் அதன் தனித்தன்மை போய்விடும் என கூறி தனது மைந்தர்கள் இருவருக்கும் ஒரு போட்டியை அறிவித்தார். அதில் உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறீர்களோ அவர்களுக்கு அந்த ஞான பழத்தை பரிசாக தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குமரனோ தனது மயில் வாகனத்தில் ஏறி உலகத்தை சுற்றி வந்தார். விநாயகனோ தனது பெற்றோரை உலகமாக கருதி அவர்களை சுற்றி வந்து அந்த ஞான பழத்தை பெற்றுக்கொண்டார். இதனால் கோபமடைந்த குமரன் அனைத்தையும் துறந்து பழனி மலையில் குடியேறினார். அன்றிலிருந்து அவரது நின்ற இடமே பழனி மலை அப்படின்னு அழைக்கப்பட்டது. பழனிமலை அருகே வருவதற்கு உதவியவர் இடும்பன். அதாவது அவர் பெரிய தராசின் மூலமாக பழனி மலையும் இடும்பனையும் தூக்கி கொண்டு வந்து வைத்தார் என்று புராணங்களில் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் புராணங்களின் இப்படியான பெயர்களுக்காக வழங்கப்பட்டாலும் பழனம் என்ற பழந்தமிழ் சொல்லில் அடிப்படையில் உருவான பெயரே பழனி அப்படின்னு சொல்கிறாங்க. பழனம் என்ற சொல் விளைச்சலை தருகின்ற நிலத்தை குறிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட நல்ல விளைச்சல் நிறைந்த பகுதியை என்பதால் பழனி என்ற பெயர் உருவானது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகன் சிலை நவபாஷணத்தால் சித்தர்களில் ஒருவரான போகரால் வடிவமைக்கப்பட்டது. நவபாஷணம் எனப்படுவது 9 வகையான நச்சுப் பொருட்கள் சேர்ந்தது. இந்த நவபாஷண சிலை மீன்களை போன்றும் செதில்களை கொண்டதாகவும் கூறப்படுது. தற்போது இந்த சிலை சிறிது பழுதுபட்டுள்ளது. இரவில் இந்த சிலையின் மீது முழுவதுமாக சந்தனம் பூசப்படுது. காலையில் விஸ்வரூப தரிசனம் செய்யும் அனைத்து பக்தர்களுக்கும் சிறு வில்வ பிரசாதமாக வழங்கப்படுது. இது மிக சிறந்த மருந்தாகவும் பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் பழனி கோவிலுக்கு முக்கியமாக ஒரு 3 ராசிக்காரர்கள் அடிக்கடி சென்று வந்தாங்க அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல மேன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதையும் அந்த கோவிலை பற்றிய பல மர்மமான விஷயங்களையும் இந்த வீடியோ பதிவில் நாம் முழுசாக பார்த்து தெரிஞ்சிருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யம் கொடுக்கும் வகையில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பழனி மலைக்கு போயிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பழனி மலை முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க.
மேலும் நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிருந்த அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கூட நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவிடலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். Thank you.